அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் JSK, நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், ஃபயர் படத்தின் இயக்குனர். வர February 14 Valentine's டே அன்னைக்கு ஃபயர் திரைப்படம் தியேட்டர்ஸ்ல வருது. அவசியம் பாருங்க. இந்த படம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம். இது ஒரு மஸ்ட் வாட்ச் ஃபிலிம். நீங்க காசு கொடுத்து வாங்குற அந்த டிக்கெட்டோட காஸ்ட் வர்த் வாட்சாக இருக்கும். இது ஒரு mysterious investigation erotic film and especially இது ஒரு ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம். ஸோ அந்த கேட்டகரிஸில் இருக்கிறவங்க பார்க்க வேண்டிய படம். அதே நேரத்தில் ஏ கேட்டகரி அப்படின்னா பெண்கள் பார்க்கக்கூடாதான்னு இருக்கு, அது கிடையாது. அவசியம் பெண்களும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான படம். நீங்கள் சினிமாவில் ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, பார்த்துருப்பீங்க. ஒரு படம் எடுத்து முடிச்ச உடனே ரிலீஸ்க்கு முன்னாடி வெறும் செலிபிரிட்டிஸ்க்கு மாத்திரம் தான் ஷோ போடுவாங்க. நாங்களும் அஃப்கோர்ஸ் செலிபிரிட்டிஸ்க்கு ஷோ போட்டிருக்கோம். பட் அதை மீறி அதில் கிடைச்ச வரவேற்பு, சென்சாரில் கிடைச்ச வரவேற்பு, இந்த படத்தை ஒரு பப்ளிக்கு ஃபர்ஸ்ட் டைம் ப்ரீமியர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் பெண்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஷோ போட்டிருக்கோம். அதே மாதிரி ஆண்களுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஷோ போட்டோம். பெண்களுக்கு போட்டதுக்கான காரணம், ஒரு ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம் பெண்களும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க பார்த்துட்டு அவங்களோட ஒப்பீனியன் சொல்லட்டும், இந்த படத்தை பற்றிய ஒப்பீனியன், அதுவும் ஒரு பப்ளிக் ஒரு ஒப்பீனியன் கரெக்டாக கொடுப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வர அந்த ஒரு ரிவ்யூஸை நம்ம வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியும் பயன்படுத்தலான்ற ஒரு நம்பிக்கை. படம் பார்த்தவர்கள் அத்தனை பேரும் அவங்க கொடுத்த வரவேற்பு நிச்சயமா நீங்களாம் தேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அதே வரவேற்பு நீங்க டெஃபினட்டா கொடுப்பீங்க. தியேட்டர்ஸ்ல February 14 வருது, பாருங்க. பாலாஜி முருகதாஸ், ரச்சிதா, சாந்தினி, சாக்ஷி அகர்வால், காயத்ரி ஷான், சிங்கம் புலி, பத்மன், சுரேஷ் சக்கரவர்த்தி, இப்படி நிறைய பேர்கள் இருக்காங்க. படம் வந்து ஆரம்பிச்சதுல இருந்து எண்டு வரைக்கும் உங்களை என்கேஜிங்கா வச்சிருக்கோம். ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு படம் வருது. கிளைமேக்ஸ் ஒரு நீங்க எதிர்பாராத ஒரு ஒரு நிச்சயமா உங்களை சர்ப்ரைஸ் பண்ற ஒரு எலிமெண்டா இருக்கும். ஃபயர் திரைப்படம் பெண்களுக்கான படம் மட்டுமல்ல, டெஃபினட்டா யூத், இன்னைக்கு இருக்கிற யூத் பார்க்க வேண்டிய ஒரு படம். ரொம்ப நாள் கழிச்சு தியேட்டர்ல யூத் கொண்டாடக்கூடிய நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கு. எராட்டிக் மூமெண்ட்ஸும் இருக்கு. எராட்டிக் மூமெண்ட்ஸ் முகம் சுளிக்க வைக்காது, பொயட்டிக்கா இருக்கும். இந்த இளைஞர்கள், அப்புறம் பெண்கள், அதுக்கப்புறம் வந்து காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் அத்தனை பேருமே என்ஜாய் பண்ற ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டா இருக்கும். படம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. February 14 fire release ஆகுது. See you in theatre.